Audio Jungle. Audio Jungle. Tirupattur taluka அலுவலகம் முன்பு மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் முன்பு தமிழக அரசு உயர்த்தியுள்ள மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட துணை மாவட்ட செயலாளர் நந்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில துணை செயலாளர் வீரபாண்டியன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் பேசிய அவர், பொதுமக்கள் பாதிக்கப்படுகிற போது கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தும். கலைஞர் ஆட்சி காலத்தில் ஆளுங்கட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கம் வகிக்கின்ற போது பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளான போதும் மக்களின் பக்கம் நின்று போராடியது கம்யூனிஸ்ட் கட்சி. அதை அப்போதைய முதல்வர் கலைஞர் பாராட்டினார். இதில் மாவட்ட செயலாளர் சுந்தரேசன், மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் சாமிக்கண்ணு, முல்லை, முருகன், பெருமாள், வேணுகோபால், திருப்பத்தூர் நகர செயலாளர் முருகன் கந்திலி, ஒன்றிய செயலாளர் அண்ணாமலை, ஜோலார்பேட்டை ஒன்றிய செயலாளர் தீபா பூபதி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் நகர துணை செயலாளர் வெங்கடேசன் நன்றி கூறினார். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.